கிளேவால செய்யப்பட்ட டாய்ஸ், மண் பொம்மைகள். சித்திரப்பூருங்கிற பேர் கொண்ட ஒரு கிராமத்துல பஜ்ரங்கின்னு ஒரு ஆள் இருந்தாரு. அவர் ஒரு குயவன். அவர் மண்ணுல விதவிதமான பொம்மைகளை செஞ்சு குழந்தைங்களுக்கு விப்பாரு. ஒரு நாள் அவரோட பையன் பின்ட்டு அந்த இடத்துக்கு வந்தான். அப்புறம் இப்படி சொன்னான். அப்பா, எனக்கு கூட ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் வேணும். என்னோட ஃப்ரெண்டு சுனில் புதுசா ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் வாங்கியிருக்கான். அதுல ஒரு தடவை சார்ஜ் போட்டு பத்து நாளைக்கு ஓட்டுவானா. நீங்க எப்படியாவது எனக்கு அத வாங்கி கொடுப்பீங்கல்ல? அதோட விலை எவ்வளோப்பா? அதோட விலை பத்தாயிரம் ரூபான்னு சுனில் சொன்னான். பின்ட்டு, சுனிலோட அப்பா ஒரு பெரிய கான்ட்ராக்டர். நான் மண் பொம்மைகள் செய்யறவன். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அதை நான் எப்படி வாங்கி தர முடியும்? ஒரு வேலை செய்யறேன், நான் உங்களுக்கு விதவிதமா மண்ல வாகனங்களை செஞ்சு கொடுக்கறேன். நீங்க அதை வச்சு விளையாடுங்க. நான் அழகான பொம்மைகளை செஞ்சு கொடுக்கறேன். நீங்க கவலைப்படாதீங்க கண்ணா. சரிங்கப்பா. அன்னிக்கே பஜரங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு மண்ணுல மோட்டார் பைக், ஜீப், ஸ்கூட்டர் செஞ்சு கொடுத்தாரு. பின்ட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். மறுநாளே பின்ட்டு அத தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காட்டுறதுக்காக மண்ணால செய்யப்பட்ட பைக்கை எடுத்துட்டு போனான். அத பார்த்துட்டு சுனிலால சகிச்சுக்கவே முடியல. அவன் தன்னோட எலக்ட்ரிக் சைக்கிளால பின்ட்டுவோட மண் பைக் மேல வேகமா வந்து மோதிட்டான். அப்புறம் பின்ட்டுவோட மண் மோட்டார் பைக் உடஞ்சி சுக்குநூறா ஆயிடுச்சு. அந்த விஷயத்த பின்ட்டு அவங்க அப்பா கிட்ட சொன்னபோது, பின்ட்டு கண்ணா, இந்த தடவை ஒரு உறுதியான ஜீப் பொம்மைய செஞ்சு கொடுக்கறேன், சரிங்களா? அப்படி சொல்லிட்டு பஜரங் ராத்திரியோட ராத்திரியா ஒரு உறுதியான மண்ணால செய்யப்பட்ட ஜீப் பொம்மைய செஞ்சு கொடுத்தான். பின்ட்டு உடனே அந்த ஜீப்பை சுனில் கிட்ட கொண்டு போனான். சுனில் மறுபடியும் தன்னோட சைக்கிளால அந்த ஜீப்பை இடிக்கிறதுக்கு பார்த்தான். அப்புறம் அவன் ரொம்ப வேகமா வந்து நேரா பின்ட்டுவோட ஜீப்பை மோதினான். ஆனா இந்த தடவை சுனிலோட வண்டி உடைஞ்சி சுக்குநூறு ஆயிடுச்சு. அப்புறம் சுனில் அழுதுகிட்டே அவங்க அப்பா கிட்ட போனான்.
அப்பா, பின்ட்டுன்னு என்னோட ஒரு ஃப்ரெண்டு அவனோட ஜீப்ல வேகமா வந்து என்னோட பைக்கை இடிச்சு உடைச்சிட்டான். நீங்க சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்கப்பா.
அந்த மாதிரி போய் சொன்னான். அப்பதான் சுனிலோட அப்பா ஒரு ஜேசிபி வண்டியை எடுத்துக்கிட்டு பின்ட்டு அப்புறம் பஜ்ரங்கோட வீட்டுக்கிட்ட போய் எல்லா பொம்மைகள் அப்புறம் அவரோட வீட்டையும் இடிச்சிட்டான். அப்ப பஜ்ரங் என்ன சொன்னாருன்னா, விஷால் சேட், நீங்க ரொம்ப பெரியவரு, கொஞ்சமாவது மூளையை பயன்படுத்தி வேலை செய்யணும் இல்லையா? அவங்க சின்ன பசங்க, நீங்களும் அவங்கள மாதிரி பண்றது நல்லதில்ல. நீங்க என்கிட்ட மன்னிப்ப கேட்டுட்டு என்னோட வீட்டை சரி பண்ணி கொடுத்துருங்க.
<laughs> அட போயா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அது நடக்கவே நடக்காது.
அப்போ சரி, நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். நாளைக்கே நான் வந்து உங்க வீட்டையும் உங்க ஜேசிபியையும் உடைக்கலன்னா என்னோட பேரு பஜ்ரங்கு கிடையாது. அது போல மறுநாளே ஒரு பெருசா உறுதியான ஜேசிபிய செஞ்சு பஜ்ரங் விஷாலோட வீட்டுக்கு போனாரு. அப்புறம் ஒரே இடியில விஷாலோட ஸ்டீல் ஜேசிபிய உடைச்சிட்டாரு. அந்த ஜேசிபி சுக்குநூறா உடைஞ்சிருச்சு. அப்புறம் விஷால் அங்கிருந்து ஓடி வந்து எல்லார் முன்னாடியும் பஜ்ரங் கிட்ட மன்னிப்பு கேட்டான். அப்புறம் பஜ்ரங்குக்கு புதுசா ஒரு வீட்டையும் கட்டி கொடுத்தான். அன்னிலிருந்து பஜ்ரங்கும் பிண்டுவும் சந்தோஷமா புது வீட்டுல இருந்தாங்க. ஆனா பஜ்ரங் விதவிதமா மண் பொம்மைகளை செய்யறத விடவே இல்ல. ராஜநந்தி கிராமத்துல சிவசங்கருங்கிற பேர் கொண்ட ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. அவர் ஒரு பேராசை கொண்ட வஞ்சகமான ஆளு. அவருக்கு எப்பவும் நிலத்துல பேராசை இருந்துச்சு. கிராமத்து ஜனங்களுக்கு அதிகமான வட்டிக்கு பணத்தை கடன் கொடுப்பாரு. அந்த கடனை திருப்பி கட்டுறதுக்கு குறைந்த அவகாசத்தை கொடுப்பாரு. அப்பதான் அவங்க நிலத்தை அபகரிக்க முடியும். அதே கிராமத்துல விஷாலுங்கிற பேர் கொண்ட ஒரு விவசாயி இருந்தான். அவனோட நிலம் தரிசு நிலமா இருந்தது. ஆனா விஷால் அந்த பூமியில விவசாயம் பண்ணணும்னு நினைச்சான். அவனுக்கு கடன் அவசியமா தேவைப்பட்டுச்சு. அதனால அவன் ஒரு நாள் ஜமீன்தார் கிட்ட போனான். அப்புறம் என்ன சொன்னான்னா, வணக்கம் ஜமீன்தார் ஐயா, எனக்கு கொஞ்சம் கடன் தேவைப்படுது. உன்னோட நிலம் தரிசா இருக்கு, அப்புறம் நீ வாங்குற கடனை எப்படி திருப்பி கொடுப்ப? நான் முயற்சி பண்றேன். இல்லனா நான் நான் என் மனைவியோட நகைகளை வித்து உங்க கடனை அடைச்சிடுறேன். சரி அப்படி சொல்லிட்டு ஜமீன்தார் விஷாலுக்கு கடனை கொடுத்தாரு. இங்க விஷால் தண்ணிக்காக கிணற தோன்றதுக்கு முயற்சி பண்ணான். ஆனா சுத்தமான தண்ணீருக்கு பதிலா மஞ்சள் மஞ்சளா பழுப்பு தண்ணீர் வர ஆரம்பிச்சது. விஷாலுக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. அத பார்த்துட்டு அவனோட ஃப்ரெண்ட் கிரண் அங்கே வந்தான். அப்புறம் என்ன சொன்னான்னா,
நீ கவலைப்படாத, நான் இந்த தண்ணிய டெஸ்டிங்க்கு அனுப்புறேன்.
இங்க ஜமீன்தார் விஷாலோட வீட்டுக்கு வந்து என்ன சொன்னாருன்னா, நீ என்னமோ எனக்கு பெருசா பேசுன, இப்ப என்ன ஆச்சு? நான் ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தேன் ஜமீன்தார் ஐயா, ஆனா இப்படி ஆயிடுச்சு. அத கேட்டுட்டு ஜமீன்தார் விஷாலோட வயலுக்கு வந்தாரு. அப்ப அவர் என்ன தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, அந்த இடத்துல டீசல் கிடைக்கும்னு. அப்பவே அவரு பிளான் பண்ணாரு. இந்த நிலத்தை அவரு அபகரிக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு யோசிச்சாரு. அவர் விஷால் கிட்ட போய் என்ன சொன்னாருன்னா, இங்க பாருப்பா விஷால், அந்த தரிசு நிலத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? என்கிட்ட வித்துரு, நான் உனக்கு பணம் கொடுக்குறேன். ஆனா விஷால் அதுக்கு தயாரா இல்ல. அப்புறம் ஜமீன்தார் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற டீசலை கொண்டு போய் வெளியில வித்தாரு. அப்போதான் விஷாலோட ஃப்ரெண்ட் கிரண் அந்த தண்ணீரை பத்தின ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்தான். அப்புறம் அரசாங்க அதிகாரிகளையும் கூட கூட்டிட்டு வந்தான். அவங்க அதை பார்க்க போனாங்க. அப்போ ஜமீன்தார் புத்திசாலித்தனமா அங்க நல்ல தண்ணிக்கான டேங்கரை வச்சாரு. ஆனா கிரணுக்கு ஏதோ ஏடாகூடமா தோணுச்சு. அப்புறம் அவங்க அந்த வண்டிய அங்கேயே நிறுத்திட்டு அதிகாரிகளை தன்னோட கூட்டிக்கிட்டு பார்க்க போனான். அப்போ ஜமீன்தார் பத்தின உண்மைகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் கிரண் எல்லா விஷயத்தையும் அரசாங்க அதிகாரி கிட்ட சொன்னான். அரசாங்க அதிகாரிங்க ஜமீன்தாரோட அண்டர் கிரவுண்ட் பிசினஸ தெரிஞ்சுக்கிட்டு அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க. கொஞ்ச நாள்லயே விஷால் நிறைய பணம் சம்பாதிச்சு நல்ல வாழ்க்கைய வாழ்ந்தான்.
ஒரு கிராமத்துல லோகேஷ்னு ஒரு மெக்கானிக் இருந்தாரு. லோகேஷுக்கு பாஞ்சோன்னு ஒரு பையன் இருந்தான். பாஞ்சோவோட அம்மா அவனோட சின்ன வயசுலயே இறந்துட்டதால லோகேஷ் தான் அவனுக்கு ஒரு அம்மா அப்பாவா இருந்து அவனை கவனிச்சுக்கிட்டாரு. பாஞ்சோவுக்கு அவங்க அப்பா செய்யற மெக்கானிக் வேலை ரொம்ப பிடிக்கும். அதனால அவன் ஸ்கூல் இல்லைன்னா அந்த மாதிரி நேரத்துல அவன் மெக்கானிக் வேலைய கத்துக்குவான். அப்படி செஞ்சதுனால அவன் மெக்கானிக் வேலையும் கத்துக்கிட்டான். ஒரு நாள் லோகேஷ் மெக்கானிக் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் நெஞ்ச புடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துட்டாரு. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் லோகேஷை செக் பண்ணிட்டு என்ன சொன்னாருன்னா, இங்க பார்ப்பா கண்ணா, உங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஒரு மாசத்துக்குள்ள இவருக்கு ஆபரேஷன் பண்ணலன்னா இவர் உயிரை காப்பாத்த முடியாது. இந்த ஆபரேஷனுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகும். நீ சின்ன பையன், உன்னால இவ்ளோ பணத்தை கொடுக்க முடியுமா? டாக்டர் அங்கிள், நான் ஏதோ ஒண்ணு செஞ்சு பணத்தை கொண்டு வரேன். நீங்க என் அப்பாவை கவனிச்சுக்கோங்க போதும். பாஞ்சோ மெக்கானிக் ஷாப்புக்கு போனான். யாருக்கும் அவன் மேல நம்பிக்கை இல்ல. அதாவது வண்டிகளை பாஞ்சோவால ரிப்பேர் பண்ண முடியும்னு. ஏன்னா அவன் ஒரு சின்ன பையன். பாஞ்சோ அதே கவலையோட அந்த கிராமத்தை விட்டு வெளியே போனான். அப்பதான் அவனோட கால்ல ஒரு மரம் தட்டுப்பட்டுச்சு. பாஞ்சோ பார்த்தபோது அது ஒரு மரக்கதவு. அவன் அந்த கதவை காலால உதைச்சான். அப்புறம் அது மண்ணுக்கு கீழே அண்டர் கிரவுண்டுக்கு போச்சு. அதுல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. குட்டி குட்டி லில்லி புட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. பாஞ்சோ அதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சான். அதுக்குள்ள ஒரு லில்லி புட் சொன்னா,
ஆமா, யாருன்னு இவ்வளோ பெரிய ராட்சசனா இருக்கா? எங்களை கொல்றதுக்காக வந்தியா?
நான் ராட்சசன் இல்ல அங்குல், நான் ஒரு சின்ன பையன். நான் ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கேன்.
என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொன்னான்.
அப்ப உனக்கு மெக்கானிக் வேலை தெரியுமா? அப்படின்னா எங்க கிட்ட எங்க தாத்தாவோட நிறைய வண்டிங்கெல்லாம் இருக்கு. நீ அதை ரிப்பேர் பண்ணி கொடுத்தீன்னா உனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தங்கத்தை கொடுக்குறோம்.
அப்படி சொல்லிட்டு பாஞ்சோவை அண்டர் கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க நிறைய வண்டிங்க இருந்துச்சு. அத பார்த்துட்டு,
இதை ரிப்பேர் பண்றது ரொம்ப சுலபம். இது எல்லாத்தையும் நான் ரெண்டு நாள்ல ரிப்பேர் பண்ணிடுவேன்.
மறுநாள் பாஞ்சோ சில டூல்ஸ் அப்படியே பெயிண்டும் எடுத்துட்டு போனான். அங்க இருந்த வண்டிங்களை பழுது பார்த்துட்டு அப்படியே பெயிண்டும் அடிச்சான்.
ஷபாஷ் பாஞ்சோ, உன்னோட இந்த வேலையை வாழ்க்கை ஃபுல்லா நாங்க மறக்க மாட்டோம். அங்க பாரு, அங்க நிறைய தங்கங்கள் நிறைஞ்சிருக்கு. அதை எடுத்துட்டு போ, உன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்க.
அப்படி சொல்லிட்டு அந்த லில்லி போட்ஸ் அவங்க நாட்டுக்கு போனாங்க, அவங்க வண்டிகள்ல. அப்புறம் பாஞ்சோ அந்த தங்கத்தை எடுத்துட்டு போய் அதை வச்சு அப்பாவுக்கு வைத்தியம் பார்த்தான். அப்புறம் அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். வேலை எதுவா இருந்தாலும் சரி, அது நல்லபடியா கத்துக்கிட்டா பிற்காலத்துல அது அவங்களுக்கு உதவியா இருக்கும். இது எல்லாத்தையும் செஞ்சு நீ சாதிச்சிட்ட கண்ணா. அதுக்கப்புறம் அவங்க மீதி இருந்த தங்கத்துல ஒரு வீட்டை வாங்கினாங்க. அப்புறம் பாஞ்சோ ஒரு நல்ல ஸ்கூலுக்கு படிக்க போனான். பீகார்ல சோஹன் அப்புறம் மோகனுங்கிற பேர் கொண்ட ரெண்டு மட்டன் வியாபாரிங்க இருந்தாங்க. சோஹன் ரொம்பவே பேராசை கொண்டவன். ஆனா அவனுடைய மட்டன் ஸ்டால் நல்லபடியா போச்சு. ஜனங்க அவன் கடைக்கு தான் கூட்டம் கூட்டமா வருவாங்க. பாவம் மோகன், அவனோட கடை எப்பவுமே காலியா தான் இருக்கும்.
ஒரு நாள் சோஹனோட கடையில ரொம்ப கூட்டம் நின்னுகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து சில பேரை நிறுத்தி மோகன் என்ன கேட்டான்னா, அட அவனோட கடையில என்ன இருக்கு, இவ்ளோ கூட்டம் ஏன்? ஒருவேளை அவன் புது வருஷன்ற பேர்ல உனக்கு ஒண்ணு இலவசமா கொடுத்து ஜனங்களை முட்டாளாக்குறானா? அட மோகன் அண்ணன், உங்களுக்கே தெரியும்ல, அந்த சோஹன் தினமும் ஏதாவது ஒரு புது ஆஃபர் கொடுப்பான். அப்புறம் இன்னைக்கு அவன் ஓராயிரம் கிலோ கொண்ட ஒரு புது ஆட்டை கொண்டு வந்திருக்கான். அதனாலதான் ஜனங்க அங்கே ஓடுறாங்க. ஓராயிரம் கிலோ கொண்ட ஆடா? அவ்வளோ பெரிய ஆட்டை பாக்கிறதுக்கா ஜனங்க ஓடுறாங்க? நானும் அதை போய் பார்க்கணும். ஒருவேளை நான் போனா சோஹனுக்கு முன்னாடி என்னோட மான மரியாதை போயிடும். சோஹனோட இந்த பப்ளிசிட்டி காரணத்தால நான் இந்த கடையை மூடிட்டு ஏதாவது நதியில மூழ்கி சாக போறேன் அப்படி சொல்லிட்டு மோகன் அழுதுகிட்டு இருந்தான். அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த ஒரு மெஜிஷியன் அவனை பார்த்துட்டு,
ஹே மோகன், மொத்த கிராமமும் அங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கு, அப்புறம் நீ இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
என்னன்னு சொல்றது, ஒரு சமயம் இருந்துச்சு சோஹன் என் கடையில என்கிட்ட வேலை பார்த்தான். ஆனா இன்னைக்கு அவன் என் கடைக்கு முன்னாடி ஒரு கடையை போட்டு இவ்ளோ ஆஃபர்ஸ் அப்புறம் நிறைய ஸ்கீம்ஸோட என்னோட வியாபாரத்தையே அழிக்க பாக்குறான். நான் இங்க தினமும் ஈ அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுதான் விஷயமா? இந்த கிராமத்து ஜனமே என்னை பார்த்து சிரிச்சது. நீ ஒருத்தன் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த. உன்னை நான் எப்படி கஷ்டப்பட விட்டுருவேன்னு சொல்லு. இந்தா இதை வச்சுக்கோ, காத்து பம்பு. இதை வச்சு ஆடுங்களுக்கு காத்த நிரப்பு. நூறு கிலோ என்ன, இருநூறு கிலோ, முந்நூறு கிலோ, நானூறு கிலோ, ஐநூறு கிலோ, ஆயிரம் கிலோ கூட இருக்கும். இதை வச்சு நீயும் நல்லா வியாபாரம் பண்ணலாம்.
அட thanks pass. ஒருவேளை நீ சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா நான் உனக்கு மேஜிக் ஸ்கூல் வச்சு கொடுக்கறேன்.
அவன் அந்த மேஜிக் பம்பை வச்சு ஆட்டுக்கு காத்த நிரப்புனான். அது கொஞ்சம் கொஞ்சமா ஊதி ஊதி பெருசாகி ஐநூறு கிலோ ஆடா மாறிடுச்சு.
சகோதர சகோதரிகளே, வாங்க வாங்க, இங்க வந்து பாருங்க பாருங்க, ஐநூறு கிலோ ஆடு. வாங்க வாங்க, இன்னைக்கு இத வெட்டி உங்க எல்லாருக்கும் ஒரு கிலோ மாமிசம் இலவசமா தரேன்.
அதனால எல்லாருமே சோஹனோட கடையை விட்டுட்டு மோகனோட கடைக்கு முன்னாடி லைன்ல வந்து நின்னுட்டாங்க. மோகனும் நிறைய பணம் சம்பாதிச்சான். அவன் சொன்ன மாதிரி ஒரு மேஜிக் ஸ்கூலையும் ஓபன் பண்ணான். ஆனா சோஹன் ரகசியத்தை தெரிஞ்சுக்க ஒரு நாள் ராத்திரி திருட மாதிரி மறைஞ்சி மோகனோட கடையில போய் பார்த்தான். அவ்வளவுதான், அந்த ரகசியம் தெரிஞ்சு போச்சு. மோகன் போனதுக்கு அப்புறம் சோஹன் அந்த காத்து பம்பை திருடிக்கிட்டு போயிட்டான். அவனோட கடையில ஒரே ஒரு ஆடு இருந்துச்சு. அதுல காத்த நிரப்புனான். அந்த ஆடு பயங்கரமா ஊதி போய் திடீர்னு வெடிச்சிருச்சு. அதனால அவனோட கடையும் சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவன் நேரா போய் மோகனோட கடையில வேலை செய்ய ஆரம்பிச்சான்.